நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். எல்லாம் வல்ல இறையருளாலும் எனது குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களின் ஆசையோடும் இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தசா புத்தியில் என்ன நடக்குன்ற சூட்சமத்தை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு தசை புத்தியுடைய என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்காங்க அது வந்து ரொம்ப முக்கியம். அதை பார்த்துடணும். லக்னம் லக்னாதிபதி வலு எப்படி இருக்குது? ஏன்னா லக்னம் லக்னாதிபதி பலத்தை பொறுத்து தான் அது வந்து எத்தனை சதவீத பலத்தோடு இருக்குது அந்த அமைப்பை பொறுத்து தான் அந்த தசாபுத்தியினுடைய படிநிலை இருக்கும், அதனுடைய அளவீடு இருக்கும். அப்போது எந்த ஒரு தசா புத்திக்கு நீங்கள் பலன் எடுக்கிறதுக்கு முன்னாடி லக்னம் லக்னாதிபதியுடைய வலிமை என்னன்னு பார்த்துடணும். ஓகேங்களா? எவ்வளோ வலிமையாக இருக்குது, அது நூறு பர்சன்ட் வலிமையில் இருக்கா, எண்பது பர்சன்ட் வலிமையில் இருக்கா, அறுபது பர்சன்ட்டாக, நாற்பது பர்சன்ட்டாக, முப்பது பர்சன்ட்டாக, இருபது பர்சன்ட் வலிமையாக லக்னம் லக்னாபதி வலிமை பொறுத்து தான் அந்த தசாபதியுடைய பலன் படிநிலை அடுக்குகள் சொல்லுவாங்க இல்லையா, சொற்பமாக இருக்குமா, பலன் சொற்பமாக இருக்குமா, உச்சபட்டா உச்சபட்ச அமைப்பில் நடக்குமா அப்படின்ற அமைப்பை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா லக்னம் லக்னாபதி வலுவை பொறுத்து தான். அப்போது அந்த லக்னம் லக்னாபதி வலுவை ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். பார்த்துட்டு தான் அப்புறம் தசாபதியினுடைய பலனுக்கு உள்ளே போகணும். அப்படி போகும்போது இப்போ வந்து ஒரு தசாநாதன் பார்த்திங்கன்னா ஒரு தசை நடத்தும் போது அந்த தசாநாதனுடைய காரகத்துவமும் அந்த தசாநாதனுடைய வீடுகள் என்னவோ அந்த வீடுகளுடைய ஆதிபத்தியம் நடக்கும். ஒரு தசையில் அல்லது ஒரு புத்தியில் தசாநாதனுடைய காரகத்துவமும் அந்த தசாநாதனின் வீடுகளுடைய ஆதிபத்தியமும் பலனாக நடக்கும். இது வந்து பொதுவான அமைப்பு இல்லைங்களா? இப்போ அந்த அமைப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்தினுடைய தசை நடக்கும்போது அந்த கிரகம் வந்து தன்னுடைய பலனை செய்யக்கூடிய வலிமையோடு இருக்காரான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ லக்னம் லக்னாபதி வலிமையை பார்த்த மாதிரி தசாநாதனுடைய வலிமையை நீங்கள் பார்க்கணும். அது உச்சமாக இருக்கா, ஆட்சியாக இருக்கா, நட்பு வீட்டில் இருக்கா, இல்லை நட்புக்கு கீழே இருக்கா, அப்படின்னா திக்பலமாக இருக்கா, இப்போ சுபர் சம்மந்தப்பட்டு வலிமை கூடியிருக்கா, இல்லை கிரகண கிரகணமாயோ அஸ்தங்கமாயோ வலிமை குறைஞ்சிருக்கா. இப்போ ஒரு பலமான கிரகம் வந்து தன்னுடைய தசையில் இல்லை புத்தியில் பலன் செய்யும்போது சிறப்பாக செய்யணும்னா அந்த கிரகம் வலிமையாக இருக்கணும், அந்த வேலையை செய்யக்கூடிய தகுதியோடு இருக்கணும். இப்போ வந்து ஒரு வேலையை செய்யறதுக்கு பலம் கம்மியாக இருந்ததுன்னா அந்த வேலையை சரியாக செய்ய முடியாது இல்லைங்களா? அப்போது அந்த கிரகம் வந்து தசை நடத்தக்கூடிய கிரகம் வலிமையாக இருக்கான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு வலிமையாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த கிரகம் வந்து என்ன பலனை பண்ண போகுது அதுக்கு வரணும். அப்படி வரும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா தசாநாதன் வந்து எந்த கிரகமாக இருக்குன்னு பார்க்கணும். அது வந்து மொத்தம் ஒன்பது கிரகங்களில் அந்த எந்த ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய தசை நடக்கும் இல்லைங்களா? அந்த அமைப்பில் சூரியனுடைய தசை நடப்பதாக இருந்துச்சுன்னா சூரியனுடைய காரகத்துவம் நடக்கும். சூரியனுடைய காரகத்துவம் என்ன? தந்தையை குறிக்கக்கூடியது, அரசாங்கத்தை குறிக்கக்கூடியது, மின்சாரத்தை குறிக்கக்கூடியது. இப்படி சூரியனுடைய காரகத்துவம் நடக்கும். அதோடு லக்னத்தின் அடிப்படையில் அந்த சிம்ம சிம்மத்தினுடைய அதிபதி தான் சூரியன் இல்லைங்களா? இப்போ சூரியன் வந்து சிம்மத்தின் அடிப்படையில் பார்க்கும், சூரியனுடைய வீடு சிம்மம், லக்னத்தின் அடிப்படையில் அந்த சிம்ம வீடு எத்தனாவது வீடாக வருதுன்னு பார்க்கணும். அது ஒன்றாவது வீடாக வரலாம், ரெண்டாவது வீடாக வரலாம், இல்லை பன்னிரெண்டாவது வீடாக கூட வரலாம். அதாவது பன்னிரெண்டு லக்னத்தின் அடிப்படையில் அது ஒன்றாக வரலாம், ரெண்டாக வரலாம், மூன்றாக வரலாம், நான்காக வரலாம், ஐந்தாக வரலாம், பன்னெண்டாக வரலாம். எப்படி வருதுன்னு பார்க்கணும். அது ஒன்றாம் வீட்டின் அதிபதியாக ரெண்டாம் வீட்டின் அதிபதியாக வந்ததுன்னா இரண்டாம் வீட்டின் ஆதிபத்தியம் என்னவோ, குடும்பம், தனம், குடும்பம், இந்த மாதிரி அமைப்பை அது செய்யக்கூடிய அதையும் சேர்த்து சூரியன் செய்வார். சூரியனுடைய காரகத்துவமும் இரண்டாம் வீட்டின் ஆதிபத்தியம் செய்வார். அப்போது சூரியன் வந்து மூன்றாம் அதிபதியாக வர்றாருன்னு வச்சுங்களேன். இப்போ சூரியனுடைய காரகத்துவமும் மூன்றாம் வீட்டின் ஆதிபத்தியமான சகோதர இளைய சகோதரர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, வெற்றி, எழுத்துத்துறை, இந்த மாதிரி அமைப்பில் மூன்றாம் வீட்டு ஆதிபத்தியத்தை கலந்து செய்வார். அப்போது தசை நடத்தும் கிரகம் தன்னுடைய காரகத்துவம் மாறாது. ஆதிபத்திய அடிப்படையில் அது ஒன்றுலேருந்து பன்னெண்டாக வரும்போது ஆதிபத்தியம் மாறி செய்யக்கூடிய அமைப்பில் வருவாங்க. அப்போது எந்த கிரகம் தசை நடத்தினாலும் தசாநாதனுடைய காரகத்துவம் எந்த விதத்திலும் மாறாது. ஆனால் ஆதிபத்தியம் பார்த்தீங்கன்னா ஒரு லக்னத்தின் அடிப்படையில் ஒன்றாம் அதிபதியாக வர்றாரா, ரெண்டாம் அதிபதியாக வர்றாரா, மூன்றாம் அதிபதியாக வர்றாரான்னு மாறுபடும். ஓகேங்களா? அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு கிரகத்தினுடைய தசையில் காரகத்துவமும் ஆதிபத்தியம் நடக்கும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணிக்கணும். தசை நடத்தும் கிரகம் இரண்டு ஆதிபத்தியத்தில் இருக்கா ஒரு ஆதிபத்தியத்தில் இருக்கான்னு பார்க்கணும். அந்த அமைப்பில் இரண்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகமாக வந்துடுதுன்னா அந்த கிரகம் வந்து எந்த வீட்டு பலனை செய்ய போகிறாரு அப்படின்னு பார்க்கணும். இரண்டு வீட்டு பலனை செய்ய போகிறாரா இல்லை ஒரு வீட்டு பலனை செய்ய போகிறாரா அப்படின்னு பார்க்கணும். அப்போது அந்த அமைப்பை பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பாபத் பாவ விதியை பயன்படுத்தணும். அந்த இடத்துல பாபத் பாவ விதிப்படி ஒரு பாவகத்தின் அதிபதி தன் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாருன்னா அந்த வீட்டு பலனை செய்ய மாட்டார். ஒரு பாபத் பாவ விதிப்படி ஒரு பாவகாதிபதி தன் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தார்னா அந்த வீட்டு பலனை செய்ய மாட்டார். ஆறு எட்டு பன்னெண்டில் இல்லாத வீட்டில் வீட்டின் பலனை செய்வார். தன் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாத வீட்டின் பலனை செய்வார். ஓகேங்களா? இப்போ இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா எந்த பாவத்தின் பலனை செய்வாருன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ அந்த ஆறு எட்டு பன்னெண்டு இல்லை, அவர் கேந்திர கோணத்துலேயோ இல்லை உபசய ஸ்தானத்துலேயோ இருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்போ இரண்டு வீட்டு பலனையும் செய்ய போகிறாருன்னு அர்த்தம். அப்போது திரிகோணத்தில் இருந்தாருன்னா சிறப்பாக செய்ய போகிறாரு. கேந்திரத்தில் இருப்பாங்கன்னா திரிகோணத்தில் மிக சிறப்பாக செய்வார். கேந்திரத்தில் இருக்கும்போது சிறப்பாக செய்ய போகிறாரு. உபசயஸ்தானத்தில் சம பலனாக செய்ய போகிறாரு அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஆறு எட்டு பன்னெண்டு செய்ய மாட்டார். அப்போ இந்த ஒரு அமைப்பை எடுத்துக்கணும். இரண்டு வீட்டு ஆதிபத்தியம் செய்ய போகிறாரா, ஒரு வீட்டு ஆதிபத்தியம் செய்ய போகிறாரா? ஒரு வீட்டு ஆதிபத்தியம் செய்யணும்னா அவருடைய எந்த பாவகத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையுதோ அந்த வீட்டு பலனை செய்ய மாட்டார், இன்னொரு வீட்டின் பலனை மட்டும் செய்வார். இல்லை அவர் தான் வீட்டுக்கு இரண்டு வீட்டுக்கும் கேந்திர கோணத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இரண்டு வீட்டு பலனையும் செய்ய போகிறாரு. அப்போ இரண்டு வீட்டு பலனையும் எவ்வளோ செய்வார்னு பார்த்தீங்கன்னா, எந்த வீட்டோட தொடர்பில் இருக்காரோ அந்த வீட்டு பலனை எண்பது பர்சன்ட்டும், தொடர்பு இல்லாத வீட்டின் பலனை இருபது பர்சன்ட் செய்வார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தசையில் அந்த கிரகம் வந்து பாவத்தின் பலனை இரண்டு பாவத்தின் பலனை இரண்டையும் செய்யப்போதா இல்லை ஒன்றை மட்டும் செய்யப்போதா, அந்த செய்யக்கூடிய அமைப்பில் எண்பது பர்சன்ட் செய்யப்போதா இருபது பர்சன்ட் செய்யப்போதா இல்லை இருபது பர்சன்ட் செய்யப்போதா எண்பது பர்சன்ட் செய்யப்போதான்னு இந்த பாவத் பாவ விதிப்படி நீ கணிச்சுக்கணும். அப்போது கிரகம் வந்து வலிமையாக இருக்கணும் அந்த செயலை செய்கிறதுக்கு. ரெண்டாவது எந்த வீட்டு பலனை செய்ய போகுதுன்ற அதை முடிவு பண்ணிக்கணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் வந்து நற்பலனை செய்ய போதா இல்லை கெடுபலனை செய்ய போதா, சாதகமான பலனை செய்ய போதா இல்லை சாதகமற்ற பலனை செய்ய போதான்னு கணிக்கிறதுக்கு அந்த கிரகம் வந்து சுபரோடு சம்மந்தப்பட்டிருக்கா பாபரோடு சம்மந்தப்பட்டிருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி அந்த கிரகத்தினுடைய பாபகம் சுபரோடு சம்மந்தப்பட்டிருக்கா பாபரோடு சம்மந்தப்பட்டிருக்கான்னு ரெண்டு அமைப்புலையும் செக் பண்ணணும். கிரகத்தினுடைய தசையில் அந்த கிரகம் நற்பலனை செய்ய போதா கெடுபலனை செய்ய போதான்ற அமைப்பை பார்க்கறதுக்கு கிரகம் சுபரோடு சம்மந்தப்பட்டிருக்கா பாபரோடு சம்மந்தப்பட்டிருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி பாபகத்தின் பலன் நற்பலனா கெடுபலனா என்பதை கணிப்பதற்கு அந்த பாபகம் வந்து சுபரோடு சம்மந்தப்பட்டிருக்கா பாபரோடு சம்மந்தப்பட்டிருக்கான்னு கணிச்சிக்கணும். இப்போ ஒருத்தர் பா சுபரோட சம்மந்தப்பட்டு பாவகம் பாபரோட சம்மந்தப்பட்டிருந்ததுன்னா காரக பலன் நன்மையாக நடக்கும், ஆதிபத்திய பலன் கெடுதலாக நடக்கும். ஓகேங்களா? இந்த அந்த அமைப்பில் நற்பலனை செய்ய போதா கெடுபலனை செய்ய போதா இந்த அமைப்பில் நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? இரண்டும் கலந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பாபரம் சுபரம் கலந்து இருந்துச்சுன்னா அந்த சமயத்தில் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா பாபரோடு சம்மந்தப்பட்ட கிரகத்தினுடைய தசை முதல் பாதியில் நடக்கும், சுபரோடு சம்மந்தப்பட்ட தசை வந்து இரண்டாவது பாதியில் நடக்கும். அந்த தசையினுடைய கால அளவில் இரண்டாவது பாதியில் நடக்கும். இப்போ முதல்ல சுப சுப பாபரோடு சம்மந்தப்பட்ட தசாபதிகள் நடந்துடும், பலன் நடந்துடும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது பாதியில் அந்த கிரகத்தினுடைய தசை ஆளுமை வருடம் எத்தனை வருடமோ அதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு பிற் பிற்பாதி வந்து நல்லாயிருக்கும், முற்பாதி வந்து கெடுதலாக இருக்கும். அப்போது சுபர் பாபர் சம்மந்தப்படும் போது இப்படி நீங்கள் பலன் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் நல்லது பண்ணுமா கெடுதல் பண்ணுமான்றது சுபர் பாபர் சம்மந்தத்தை பொறுத்து அமையுது. கலப்பு பலனாக வரும்போது இரண்டு சுபரும் பாபரும் சம்மந்தப்படும் போது கலப்பு பலனாக வருது. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு கிரகம் தசையில் பலனை செய்யறதுக்கு வலிமையாக இருக்கான்னு பார்த்துக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் எந்த பாவ என்ன காரகத்துவத்தை கண்டிப்பாக செஞ்சிட போகுது, எந்த பாவகத்தோட பலனை செய்ய போகுதுன்னு பாபத் பாவத்தைப்படி பார்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த செய்யக்கூடிய பலன் நற்பலனா இல்லை கெடுபலனா என்பதற்கு சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் சுபகரங்கள் சம்பந்தம் பாபர்களோட சம்பந்தத்தை பொறுத்து நம்ம அதை நிர்ணயிச்சுக்கிறோம். நிர்ணயிச்சுக்கிட்டு இந்த கிரகம் வந்து பலனை எப்படி செய்யுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகத்தினுடைய தசை நடக்கும்போது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் ஆதிபத்தியம் நடக்கும்னு சொன்னீங்களா, இந்த பலன் வந்து அந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்கோ, லக்னத்தின் அடிப்படையில் எத்தனாவது வீட்டில் இருக்கோ அந்த வீட்டு பலனையும், அந்த கிரகம் வந்து எந்தெந்த வீட்டை பார்க்குதோ, இப்போ வந்து இருக்கிற இடத்துல இருந்து மூ குருவும் சனியும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா மூன்று இடத்தை பார்ப்பாங்க. அப்போ மூன்று வீட்டின் வழியாக அந்த பலனை செய்யும். மூன்று வீட்டின் வழியாக அந்த பலனை செய்யும். அதாவது ஒரே வீட்டை பார்க்குதுன்னா இருக்கிற வீட்டின் வழியாகவும் பார்க்கின்ற வீட்டின் வழியாகவும் அந்த பலன் நடக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த பலன் வந்து எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் வந்து நற்பலனை செய்யக்கூடிய அமைப்பில் இருந்து இருந்து அது ஒரு தசை நடத்தும் போது அந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டின் உயிர்காரகத்துவத்தை முதலில் கொடுக்கும். நற்பலனை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது உயிர்காரகத்துவத்தை கொடுக்கும். அதாவது கெடுபலனை செய்யக்கூடிய அமைப்பில் வந்து இருந்ததுன்னா அது இருக்கும் வீட்டின் உயிர்காரகத்தை முதலில் கெடுக்கும். சுபர் வந்து கொடுக்கும், பாபர் கெடுக்கும். இது ஒரு ஸ்டாண்டர்ட் ரூலு. இப்போது அந்த கிரகம் வந்து நற்பலனை செய்யுமா கெடுபலனை செய்யுமான்ற அமைப்பு இருக்கும்போது நற்பலனை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகம் எந்த பாவகத்தில் இருக்கோ அந்த வீட்டின் உயிர்கார உயிர்காரகத்துவத்தை முதலில் கெடுக்கும். அதுக்கு அடுத்து ஜடகாரகத்துவத்தை கெடுக்கும். அதே மாதிரி ஒரு கிரகம் சுபகிரகமாக இருந்து ஒரு வீட்டில் இருக்கும்போதோ அல்லது ஒரு வீட்டை பார்க்கும்போதோ அந்த வீடுகளின் உயிர்காரகத்துவத்தை முதலில் பாதிக்கும். நற்பலனோ கெடுபலனோ உயிர்காரகத்தை முதலில் பாதிக்கும். நற்பலனாக இருந்தால் உயிர்காரகத்தை கொடுக்கும். தீய ப பாபத்துவமாக இருந்ததுன்னா உயிர்காரகத்தை கெடுக்கும். அதே மாதிரி இருக்கின்ற வீட்டின் உயிர்காரகத்துவத்தையும் ஜடக்காரகத்துவத்தையும் பாதிக்கும். பார்க்கின்ற வீட்டினுடைய உயிர்காரகத்துவத்தையும் ஜடகாரகத்துவத்தையும் அந்த தசையில் பாதிக்கும். இந்த அமைப்பில் தான் பலன் நடக்குது. ஓகேங்களா? ஒரு கிரகத்தினுடைய தசையில் காரகத்துவம் ஆதிபத்தியம் நடக்குது. இது இருக்கின்ற வீட்டின் வழியாக வழியாகவும் அது பார்க்கின்ற வீட்டின் வழியாகவும் அந்த பலனை செயல்படுத்துது. அப்படி செயல்படுத்தும் போது அதனுடைய பலன் வந்து பார்த்திங்கன்னா நற்பலனா கெடுபலனா என்பதை வந்து தசாநாதன் தசை நடத்தும் கிரகம் சுபத்துவமாக இருக்கா பாபத்துவமாக இருக்கா என்பதை பொறுத்து அந்த கிரகத்தினுடைய பலன் வந்து சுப பலனா பாவ பலனான்ற அமைப்பில் நடக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இதுதான் வந்து ஒரு கிரகத்தின் தசையில் பலன் நடக்கக்கூடிய விதம். இந்த அமைப்பு இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் தன்னுடைய தசையில் தன்னுடைய காரகத்துவத்தை செய்து தன்னுடைய ஆதிபத்தியத்தை செய்து, அப்போது ஒவ்வொரு கிரகத்துக்கும் காரகத்துவம் என்னன்னு நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் சொல்கிறாங்க இல்லையா, பன்னிரெண்டு ஆதிபத்தியம் இருக்கு இல்லையா, பன்னிரெண்டு ஆதிபத்தியம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் தான் அந்த கிரகத்தினுடைய தசா புத்தியில் என்னென்ன சம்பவங்கள் வாழ்க்கையில் நடக்கும்னு நம்ம வந்து கணிக்கிறதுக்கு முடியும். அது தெளிவாக இல்லைன்னா நற்பலன் நடக்கும், தீய பலன் நடக்கும் என்று பொதுவான பலன் தான் சொல்ல முடியுமே தவிர என்ன பலன் நடக்கும்னு பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல முடியாது. அப்போது காரகத்துவம் ஆதிபத்தியம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தசை நடக்கும்போது அந்த கிரகம் வந்து தன்னுடைய ஆதிபத்தியம் காரகத்துவத்தை மட்டும் செய்யும்னு சொன்னேன். ஆனால் அந்த கிரகம் அது மட்டும் செய்யாது, தான் இருக்கும் வீட்டின் ஆதிபத்திய காரகத்துவத்தையும் சேர்த்து செய்யும். தான் இருக்கும் வீட்டின் ஆதிபத்திய காரகத்துவத்தையும் சேர்த்து செய்யும். தன்னை பார்க்கின்ற கிரகத்தினுடைய ஆதிபத்திய காரகத்தையும் சேர்த்து செய்யும். ஒரு கிரகம் தன்னுடைய ஆதிபத்திய காரகத்துவத்தை செய்யும், தான் இருக்கும் வீட்டின் ஆதிபத்திய காரகத்துவத்தை செய்யும், தன்னை பார்க்கின்ற கிரகத்தினுடைய ஆதிபத்திய காரகத்துவத்தையும் செய்யும். இந்த பலனாக செய்யும். அப்போ அந்த பலனாக செய்யும்போது இந்த தசாநாதன் வந்து எந்தெந்த ஆதிபத்தியம் கலந்து செய்ய போகிறாரு, எந்தெந்த சுபகரங்கள் பாபகரங்கள் சம்பந்தத்தோட வரும்போது கலப்பு பலனாக வரும் இல்லைங்களா? இதை இப்படி தான் நீங்கள் எடுக்கணும். இப்படி பலன் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பலன் துல்லியமாக வரும். ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு கிரகம் தன்னுடைய தசையில் தன்னுடைய ஆதிபத்தியம் காரகத்துவம் செய்யப்போது, தான் இருக்கின்ற வீட்டின் ஆதிபத்தியம் காரகத்துவத்தை செய்யப்போது, தன்னை பார்க்கின்ற கிரகத்தினுடைய ஆதிபத்திய காரகத்துவத்தை செய்யப்போகுது. ஓகேங்களா? இந்த மூணு அமைப்பை செய்யப்போது. அந்த கிரகம் சுபத்துவமாக இருக்கிற பட்சத்தில் சுப பலனாக செய்யப்போது, பாபத்துவமாக இருக்கிற பட்சத்தில் பாப பலனாக செய்யப்போது, வலிமையாக இருக்கும்போது எந்த பலனாக இருந்தாலும் வலிமையாக இருக்கும்போது அந்த ப அந்த பலனை கண்டிப்பாக சிறப்பாக செஞ்சு முடிச்சிடும். பலவீனமாக இருக்கும்போது அந்த பலன் வந்து சொற்பமாக தான் நடக்கும். சுப பலனாக இருந்தாலும் பாப பலனாக இருந்தாலும் சொற்பமாக தான், வலிமை இழந்திருந்ததுன்னா கொஞ்சம் ப சொற்பமாக தான் நடக்கும் என்று நீங்கள் பலன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்படி வந்து நீங்கள் ஒரு தசையில் ஒரு பலன் எடுத்துக்கலாம். இந்த அமைப்பு பலன் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த தசாநாதனுக்கு என்ன சொன்னோம் அதே மாதிரி புத்திநாதனுக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். புத்திநாதன் வந்து பார்த்தீங்கன்னா புத்திநாதனாக வரக்கூடிய கிரகங்கள் தன்னுடைய ஆதிபத்தியம் காரகத்துவத்தை மட்டுமே செய்யும். தன்னை தான் தான் இருக்கின்ற வீட்டின் ஆதிபத்தியத்தையோ தன்னை பார்த்த கிரகத்துடைய ஆதிபத்திய பலனை செய்யறதில்லை. தசாநாதன் மட்டும்தான் தன்னுடைய ஆதிபத்தியம் காரகத்துவத்தை செய்கிறாரு, தான் இருக்கும் வீட்டின் ஆதிபத்தியம் காரகத்துவத்தை செய்கிறாரு, தன்னை பார்த்த கிரகத்துடைய ஆதிபத்திய காரகத்துவத்தை செய்கிறாரு. ஆனால் புத்திநாதன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆதிபத்தியம் காரகத்துவத்தை மட்டுமே புத்தியில் தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு அந்த பலனை செய்வார். தசாநாதன் சொற்படி நடக்கக்கூடிய புத்திநாதர்கள் அதனுடைய தசாநாதன் தசாநாதன் செய்ய வேண்டிய பலனை புத்திநாதர்கள் செய்வார். அதோடு கூட தன்னுடைய ஆதிபத்திய காரகத்துவத்தை கலந்து அந்த புத்திநாதர்கள் செய்வார்கள். அப்படி மட்டும் புரிஞ்சிக்க போதும். ஓகேங்களா? இப்படி நீங்கள் தெள்ள தெளிவாக நீங்கள் வந்து ஒரு தசைக்கு பலன் எடுத்தீங்கன்னா உங்களுடைய தசா பலன் வந்து நீங்கள் துல்லியமாக எடுக்க முடியும். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.